CSK பிடிக்காது ப்ரோ எனக்கு.
ஓகே, சென்னை.
தலைவா.
ஓகே, கியூ?
தலை போலே. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு RCB தான் ஜெயிக்கும்.
பெங்களூர்ல அச்சி ஏற்கனவே நவுத்த போறாங்க இனிமேல்.
ஆர்சிபி தானே
bro? Only CSK bro.
இல்லனா RCB தானே.
அது எப்படி ப்ரோ நம்ம ஊர்ல இருந்தா அவனுங்க அடிச்சுட்டு போயிடுவானுங்க, நம்ம அடிப்போம் ப்ரோ கப்பு.
வேற டீ கப் வேணா எடுத்துட்டு போவாங்க சரி, IPL கப்ல எடுத்துட்டு போவாங்க.
ஓகே
ப்ரோ, அங்க சிங்கம் இறங்குனாலே சத்தம் ஒரு ஆளுக்கு மட்டும்தான், அது சென்னை.
கோலி வந்து வேற டீம் போனா கப் அடிக்கிறது வாய்ப்பு இருக்கு. RCBல இருக்கிறது வாய்ப்பு கிடையாது.
ஓகே, ஈசால கப் நம்தேன்னு கத்துவாங்களா, விசில் போடுன்னு கத்துவாங்களா?
அதெல்லாம் சும்மா ப்ரோ. ஈசால கப்பு ஈசிஆர்ல கப்லாம் சும்மா ப்ரோ. அந்த கதைலாம் அவனுங்களாம் சும்மா கதை ப்ரோ.
என்னடா போலேகா ஈசாலா கப்பு நம்தே நம்தே वो கப்பு பாடேகா अपन नहीं देखेगा.
ஒய்ஃப் மட்டும் தான் ஒரு விராட் கோலி ஒய்ஃப், அப்புறம் அவங்க ஒய்ஃப் மட்டும் தான் வேற யாரும் வர மாட்டாங்க அவங்க ஊர்ல இருந்து.
தோனியோட லாஸ்ட் சீசனா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அவர் போனாதானே RCB cup அடிப்பாங்க. ஓ மேரா எனிமி
எனிமி.
அவர் இருந்தாலே போதும் ப்ரோ. சிங்க சும்மா களத்துல இருந்தாலே போதும்.
ஹாய் ஹலோ வணக்கம் maalaimalar viewers. CSK versus RCB வந்து கொஞ்ச நாள்ல வந்து சேப்பாக்கில் நடக்க போகுது. அதுக்காக வந்து எக்ஸ்பெக்டேஷன்லாம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அதனால நம்ம யங்ஸ்டர்ஸ்ட்ட போய் கேட்போம், நீங்க எந்த டீம் சப்போர்ட், CSK-வா இல்ல RCB, அதாவது ஈசாலா கப்னம் தேவா இல்ல வந்து விசில் போடான்னு போய் கேட்போம். வாங்க போய் கேட்போம். ஸோ நீங்க யாருக்கு வந்து சப்போர்ட் பண்றீங்க?
நம்ம CSK fan தான். ஏன்னா எப்பவுமே அனல் பறக்கிற ஆட்டம் எல்லாமே CSK கிட்ட தான் இருக்கும்.
சென்னை.
தலைவா.
ஓகே, கியூ?
தலை போலே.
கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு RCB தான் ஜெயிக்கும்.
அது எப்படி ப்ரோ நம்ம ஊர்ல இருந்தா அவனுங்க அடிச்சுட்டு போயிடுவானுங்க, நம்ம அடிப்போம் ப்ரோ கப்பு. கப்பை நம்ம தான் அடிப்போம்.
CSKக்கும் RCBக்கும் மேட்ச் நடக்குது, யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க?
RCB தானே, RCB தானே.
RCB.
Virat Kohli தானே.
ஆமா, எப்பயுமே CSK தான்.
எதனால CSK?
CSK தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
CSK பிடிக்காது ப்ரோ எனக்கு.
ஓகே, அதனால RCB.
அதனால எனக்கு அதனால வந்து RCB தான் ப்ரோ ஜெயிக்கணும் எனக்கு.
RCB தானே
bro. Only CSK bro.
இல்லனா RCB தானே.
CSK-வா RCB-ஆ? ரெண்டு கிரிக்கெட் பார்க்க மாட்டீங்களா? ப்ரோ சொல்லுங்க, CSK மனசு சரியில்லையா, என்னாச்சு?
நம்ம எப்பயுமே CSK தான் ப்ரோ.
அது எங்களுக்கு தெரியாது. நம்மளுக்கு டோனி வச்சா நம்மளுக்கு பரவாயில்ல.
ஏன் எதனால RCB?
எனக்கு அப்போதுலேருந்து ரொம்ப பிடிக்கும் RCB.
Okay.
அது இல்லாமல் நான் விராட்டோட வெரி ஃபேனு. அது லாஸ்ட் சொல்லினே தான் ப்ரோ இருக்கணும் அவங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் கோலி வந்து வேற டீம் போனால் கப் அடிக்கிறது வாய்ப்பு இருக்கு. RCBல இருக்கிறது வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
ஏன்னா அது வந்து ஒரு எப்படி சொல்றது, அன்லக்கி டீம் அது.
ஓகே.
என்னதான் நல்லா பிளே ஆஃப் வரையும் போனா அவங்களால கப் அடிக்க முடியாது. அது சீசன் தான் நல்லா தான் இருந்துட்டு இருக்கு. என்னதான் நல்ல பிளேயரா தான் இன்ஜுரின்னு அவனாவது போயிடலாம், அப்புறம் அவங்க டீம் டவுன்ல போயிடுது. ஸோ டீம் தான்
CSK. CSK யார் பிடிக்கும் உங்களுக்கு? ஓகே, ரெய்னா தான் இல்லையே, சின்னதால இல்லையே இப்போ.
இருந்தாலும் பிடிக்கும் அவரை தான்.
ஓகே, CSK-வா RCB-ஆ? எதனால CSK? அப்படியா?
பெங்களூர்ல அச்சி ஏற்கனவே நவுத்த போறாங்க இனிமேல் இருந்தெல்லாம்.
சரி, இந்த வாட்டி வந்து கிரவுட் வந்து என்னன்னு கத்துவாங்க? ஈசாலா கப்னம் கத்துவாங்களா, விசில் போடுன்னு கத்துவாங்களா?
அதெல்லாம் சும்மா ப்ரோ. ஈசால கப்பு ஈசிஆர்ல கப்லாம் சும்மா ப்ரோ. அந்த கதைலாம் அவனுங்களாம் சும்மா கதை ப்ரோ. நம்ம தான் ப்ரோ கப்பு இந்த வாட்டி.
ஓகே.
ஆனா வந்து சேப்பாக்கத்துல வாங்கி கொடுத்தா அமிச்சிடலாம். வருஷம் வருஷம் அடிப்பான் பாவம், அவனுங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வாங்கி உங்ககிட்ட கொடுக்குறேன்னு எத்தனை விராட்டு கிட்ட கொடு, புரியுதா? இதுக்கு மேல எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
வர டீ கப் வேணா எடுத்துன்னு போவாங்க, சரி ஐபிஎல் கப்ல எடுத்துன்னு போக மாட்டாங்க.
ஓகே
ப்ரோ ப்ரோ ஆனா பரவாயில்ல ப்ரோ, அவங்களையும் பாவம் ப்ரோ, ஒரு ஒரே ஜெயிக்கட்டும் ப்ரோ. அதனால என்ன ப்ரோ சொல்றது?
ஓகே.
ஏன்னா அவங்களும் எல்லா மேட்சும் ஆடுறாங்க கஷ்டப்பட்டு. ஒரு மேட்ச் ஜெயிக்க ஒரு சில பேர் பண்ற தப்புனால தான் ப்ரோ ஜெயிக்க மாட்டாங்க. அதனால பரவாயில்ல ப்ரோ, இந்த வாட்டி ஜெயிக்கணும் ப்ரோ. எனக்கு நான் மும்பை பண்ணாலும் எனக்கு ஆர்சிபி இந்த வாட்டி ஜெயிக்கணும் ஒரு ஆசை.
ஓகே.
வருஷம் வருஷமா தோத்துனே இருக்காங்க, அப்புறம் என்ன ப்ரோ?
சரி, இந்த ஒரு வாட்டி வந்து ஜெயிப்பாங்கன்னு நம்பிக்கையோட சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க. அதாவது
ஆர்சிபி தானே கப்.
அங்க சிங்கம் இறங்குனாலே சத்தம் ஒரு ஆளுக்கு மட்டும்தான், அதுவும் சென்னை. ஆனா தோனிக்கு மட்டும்தான் அந்த சத்தம் இருக்கும், வேற யாருக்கும்.
ஓகே. இந்த வாட்டி ஆர்சிபி கப்பு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லை, சிஎஸ்கே மட்டும்தான்.
ஓகே.
நல்லா முடிச்சுட்டு போகல, கப்போட தான் போவாங்க.
ஓகே.
அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா. இப்போ சென்னை தானே நடக்குது, சென்னை ஃபேன்ஸ் அதிகமாக வருவாங்களா? உங்களுக்கு தெரிஞ்சு பெங்களூர் ஃபேன்ஸ் அதிகமாக வருவாங்க?
சென்னை தான் அதிகமா வருவாங்க.
நீங்க பார்க்கலாமா? பிட் கட்டுறீங்களா?
தம்பி, சென்னை தான் அதிகமா வருவாங்க.
நான் பார்க்கலாமாண்ணா?
ஆ சரி.
சென்னையில தான் இருக்கிறேன். என்ன நான் சென்னைக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லல, ஆனா எனக்கு பெங்களூர் தானே எப்பவுமே.
விசில் போடுதான் அதிகமாக இருக்கும். நீங்க போன வாட்டி கூட பாத்தீங்களா இல்லையா, தலை நடந்து வரப்ப பிஜிஎம் வேற லெவல்ல இருந்து. இந்த வாட்டியும் அதே மாதிரி தான், பிஜிஎம் பூஸ் பம் வேற லெவல்ல இருக்கும். சிஎஸ்கே செம்மையா இருப்பாங்க. எல்லோ தான், எங்க பார்த்தாலும் எல்லோ தான் இருக்கும்.
ஆர்சிபி வந்து ஈசாலா கப் நம்தேன்னு சொல்லிட்டே இருக்காங்க.
वो என்னடா बोलेगा, ಈ साला कप नमदे नमदे वो कप्पू पाड़ेगा अपन नहीं देखेगा.
இல்ல, யார் உங்களுக்கு பிடிக்கும் சிஎஸ்கேல? இல்ல ஏதாச்சும் ஒரு பிளேயர் சொல்லுங்க சிஎஸ்கேல.
எனக்கு எல்லாரையும் தான் பிடிக்கும்.
சரி, இது தோனியோட லாஸ்ட் ஐபிஎல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு இருக்கும் எமோஷன்ஸ்லாம்?
தலைக்காக வெயிட்டிங். ஏன்னா தலையோட லாஸ்ட் சீசனாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஈகராக இருக்கேன். ஜடேஜாவோட தீவிரமான ஃபேன் நான். எல்லாம் வந்து சேப்பாக்கில் ப்ராக்டிஸ்ல இருக்காங்க. So on the fire. So அதனால வெயிட் பண்ணுறேன். சிஎஸ்கே தான் ஜெயிக்கும்.
ஹேர் ஸ்டைல்லாம் பயங்கரமா ஒரு தெரியாது, அடிப்பாரு கப்பு. நம்ம தான்
ஸ்டேடியம் சேப்பாக் ஃபுல்லா மஞ்சளா இருக்குமா சோப்பா இருக்குமா?
மஞ்சள் ப்ரோ. அவங்க ஊர்லயே போய் நம்ம கலக்கிட்டோம். இதெல்லாம் சும்மா ப்ரோ. அவனுங்க ஒய்ஃப் மட்டும் தான் ஒரு விராட் கோலி ஒய்ஃப், அப்புறம் அவங்க ஒய்ஃப் மட்டும் தான் வேற யாரும் வர மாட்டாங்க அவங்க ஊர்ல இருந்து. அவனுக்கு நம்ம ஊர்ல இருந்து அடிச்சு தோத்துறாங்களே, நம்ம அவனுங்களை துரத்துறோம் இந்த வாட்டி.
நல்ல பிளேயர்ஸ் தான், ஆனா எங்களுக்கு சிஎஸ்கே ரொம்ப பிடிக்கும்.
இல்லண்ணா போயிட்டு வரணும், அவரு வேஸ்ட்.
அவர் இருந்தாலும் தோத்துறீங்க, இல்லைனாலும் தோக்க தான் போறீங்க, அப்புறம் என்ன?
அவர் போனாதானே ஆர்சிபி கப் அடிப்பாங்க.
கனவு தான் காரணம் ப்ரோ இவனுங்க கப் அடிப்பாங்க.
தலை மைண்ட் செட் வந்து வேற லெவல்ல இருக்கும்.
தோனி பத்தி நான் பெருசா எதுவும் பேசுறதுக்கு விரும்பல. அவங்க ஃபேன்ஸ் அவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நான் விராட் அந்த மாதிரி நினைக்கிறேன்.
அவர் இருந்தாலே போதும் ப்ரோ, சிங்க சும்மா களத்துல இருந்தாலே போதும்.
ஓகே, விராட் கோலி பிடிக்குமா?
விராட் கோலி பிடிக்கும். ஓ மேரா எனிமி
எனிமி.
ஓகே.
ஆனா அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த முடியோட ஸ்டார்ட் பண்ணும்போது அது மாதிரி எண்ட் பண்ணும்போது அதோட அதே மாதிரி எண்ட் பண்ணலாம்னு நினைச்சிருக்கேன் அவரு. ஸோ அவர்கிட்ட தான் இருக்கு அந்த ஒரு வார்த்தைக்கு லாஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க அந்த வார்த்தைக்கு.
ஓகே
தோனி தான் அவர் மனசுக்காக, அவர் நடந்துக்கிற முறை, அந்த மனசுக்காக தோனியை பிடிக்கும். அதுவும் இல்லாமல் கிரிக்கெட்டில் வந்து அவர் ஒரு நல்ல ஒரு அழிக்க முடியாத பேரை வச்சுன்னு இருக்காரு. இதுக்கப்புறம் யார் ரெக்கார்டை வச்சாலும் அவருக்கு தனி மரியாதை என்றைக்குமே சிஎஸ்கேல இருக்கும், இந்தியா டீம்ல இருக்கும்.